எங்க கேள்வி கேட்டுருவாங்களோ, பதில் தெரியாத கேள்வியா கேட்டுருவாங்களோங்கிற பதட்டத்துல கையை காமிச்சிட்டு எஸ்கேப் ஆனாரா? இவ்வளவு எளிதானதா அரசியல்? பாஜக தான் பின்னணியில் இருந்து இயக்குகிறதா என்கிற சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்துக்கு அந்த கோரிக்கைக்காக போகிற இடத்தில் கூட இந்த இடையில வந்து ஒரு அஞ்சு நாளை காணாமல, நாலு நாலஞ்சு நாளை காணாமல, இந்த நாலஞ்சு நாள் vijay எங்கே போயிருந்தார் அது எனக்கு தெரிஞ்சாகணும்
இல்ல இல்ல vijay அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குதுன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும்
அப்படின்னு நீங்க நம்புறிய. உங்க நம்பிக்கை அது. உங்க நம்பிக்கை வந்து நான் மூட நம்பிக்கைன்னு சொல்ல விரும்பல. தமிழ்நாட்டில் வந்து பாஜக செல்லுபடி ஆகாது என்பதற்காக இந்த மண்டை மேல இருக்க கொண்டையை மறைக்கிறதுக்கான ஏற்பாடு.
முதல் முறையாக இன்னைக்கு வந்து அலுவலகத்தை விட்டு வெளியே வந்திருக்கிறாரு, ஆளுநர் மாளிகைக்கு வந்திருக்கிறாரு. இது வந்து அடுத்த கட்ட நகர்வாக பார்க்கலாமா?
அவர் காரு வந்து கொஞ்சம் தூரம் நகர்ந்து போறதெல்லாம் அவர் அரசியல் நகர்வான எப்படிங்க பார்க்க முடியும்? அரசியல் நகர்வுங்கிறது மக்களை நோக்கி நகர்ந்தாத்தே அரசியல் நகர்வு. அப்ப துணைவேந்தரை வந்து நியமிக்காத குற்றத்தை செய்தது யாரு? அந்த குற்றவாளிகிட்டே போய் நம்ம மனு கொடுக்குறோமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப நான் என்ன சொல்றேன், ஆளுநர் மாளிகை முற்றுகை எடுங்க, பனையூருக்கு வாங்க, நான் கொஞ்சம் ஏதாவது தர்றேன், இனாம் தர்றேன்னு நீங்க சொல்றீங்க இல்ல, இந்த தெனாவட்டு திமிருக்கு மக்கள் உங்களுக்கு பாடம் கற்பிப்பான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவி, அவருக்கு நேர்ந்த அந்த பாலியல் வன்கொடுமை, அது தொடர்பாக இன்னைக்கு எல்லா கட்சிகளும் பல்வேறு வகையில் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்று பல்வேறு வகையில் போராட்டங்களை நடத்துறாங்க, கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக தவெகவினுடைய தலைவர் vijay அவர்கள் இன்று ஆளுநர் ரவி அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. ஒரு மனு ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதுல தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அந்த பிரச்சனையை அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஒரு கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்கிறாரு. முதல்ல நான் இதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் தவெகவை பொறுத்தவரை அவர்களுடைய கட்சி மாநாட்டில் அவங்க வெளிப்படையாக அறிவித்தது ஆளுநர் பொறுப்பு அப்படின்றது தேவையற்ற ஒன்று அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு புறம் இன்னைக்கு ஆளுநரை சந்தித்து இப்படியாக ஒரு மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முரண்பாட்டை எல்லாரும் சுட்டி காட்டி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆளுநர் பொறுப்பு இருக்கும் வகையில அதை வந்து பயன்படுத்துவதற்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. இப்ப திமுகவும் கூட ஆளுநருக்கு எதிரானது கட்சி தான், அதிமுகவும் ஆளுநர் பொறுப்பு தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய கட்சி தான். பட் அவ்வப்போது அவர்கள் தேவைப்படும் போது ஆளுநரை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில விஜய்க்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி எழுது?
என்னுடைய கேள்வி வந்து ஆளுநரை அவர் சந்தித்தது பற்றி கூட அல்ல, அவர் சந்திக்கட்டும்.
இருபத்தி மூணாம் தேதி இரவு மாலை நேரத்துல ஒரு இரவு ஏழு ஏழரை மணியை போல ஒரு பெண்ணுக்கு நிகழ்ந்ததாக சொல்லக்கூடிய அந்த அசம்பாவிதம் அல்ல அந்த பாலியல் அத்துமீறல் இருபத்தி நாலாம் தேதி முழுக்க அவ மன உளைச்சலாகி கவுன்சிலிங் ஆகி அவங்களுடைய பேராசிரியர்களுடைய வழிகாட்டல்ல அதற்கு அடுத்த நாள் தான் அவங்க வந்து புகார் அளிக்கிற மனநிலைக்கு தயாராகிறாங்க. அடுத்த தேதியில காவல்துறைக்கு வந்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்துக்கு அது புகார் போகுது. புகார் சென்ற சில மணி நேரங்களுக்குள்ளேயே காவல்துறை தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தி அந்த பெண்ணுடைய ஒப்புதலோடு இவன் தான் குற்றவாளியா இல்லையா என்பதை அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்து சில மணி நேரங்கள்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க குற்றவாளியை. இவர் கடிதம் என்னைக்கு எழுதுறாரு? முப்பதாம் தேதி எழுதுறாரு. இந்த இடையில வந்து ஒரு அஞ்சு நாளை காணாமல, நாலு நாலஞ்சு நாளை காணாமல, இந்த நாலஞ்சு நாள் விஜய் எங்கே போயிருந்தார் அது எனக்கு தெரிஞ்சாகணும். நாலஞ்சு நாள் அவருக்கு யாரும் தகவல் சொல்லலையா? அமைச்சரே மாதம் முன்னா மும்மாரி மழை பொழிகிறதா அப்படின்னு கேட்டாங்க. நாடகத்துல என்ன கேட்டாங்கல்ல, கேட்டா ஊர் ஊரா பெய்கிற மழை வந்து அரண்மனைக்குள்ள பெய்யாதா? காம்பவுண்டுக்குள்ளேயே அது பெய்யாதா? அரண்மனையினுடைய சுற்றுச்சுவர்கள்ல வெட்ட வெளி இருக்காதா? அந்த காலத்துல எல்லாம் முற்றம்னு சொல்லுவாங்களே, அதுல பெய்யாதா? ஜன்னல்ல சாரல் அடிக்காதா? இப்ப மாதம் மும்மாரி பொழிகிறதான அமைச்சர்கிட்ட கேட்கிற அளவுக்கு அந்த புறங்களுக்குள்ள வந்து அரசர்கள் ஒளிந்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்வதற்காக எழுதப்பட்ட வசனத்தை போல அஞ்சு நாளா விஜய் எங்கே போனாரு? அத தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடியவங்க, ஏன்னா விஜய்க்கு எதுக்கு பதில் சொல்ல தெரியாங்கிறதுனால அந்த செய்தி தொடர்பாளர்கள் விளக்கணும் மக்களுக்கு. சரி வந்துட்டாரு, ஒரு ஆளு சாட்டையில அடிச்சுக்கிட்டான் தன்னைத்தானே. லண்டன்ல போய் வந்து பாலிடிக்ஸ் கத்துக்கிட்டதுல நம்ம ஊர் கலக்கூத்தாடிகளுடைய அந்த சாட்டை தான் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு லண்டன்ல யாரோ சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த கலைக்கூத்தாடிகளுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. அப்ப அந்த அது ஒரு கலை தானே, சவுக்கால் அடிக்கிறது ஒரு கலை தானே சொல்றாங்க அவங்க. திடீர்னு கம்பி மேல நடப்பாங்க, பல வகையான வித்தைகள் இருக்கிறது. அதெல்லாம் இன்றைக்கு நவநாகரிக உலகத்துல வந்து ஒழிக்கப்பட்டு விட்டதுங்கிறதுனால அந்த கலை கூத்தாடியினுடைய அந்த வாழ்க்கை முறையை மீட்டெடுக்கிற வேலையை தான் சேர்த்து செய்யறதுக்கு ஒரு ஆள் வலிக்காத சாட்டையை வேற கண்டுபிடிச்சாப்புல. அந்த சாட்டையினுடைய நூல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஒரு பூணூல் மாதிரியே இருக்கு. கொத்தா ஒரு பூணூல் அள்ளி போட்டது மாதிரி இருக்கு அந்த சாட்டை, அழிக்காம இருக்கு, சொகுசா இருக்கு, அவ்வளவு பஞ்சு பஞ்சா இருக்கு.
வலிக்காம இருக்கு.
யார் அந்த சார் அப்படின்னு போஸ்ட் ஒட்டி எடப்பாடி பழனிசாமி அவர் பங்குக்கு அதிமுக காரங்க போராட்டம் பண்றாங்களா? இவங்க யாருமே செய்யாத ஒரு சொகுசு போராட்டத்தை நேர வந்தாரு, கவர்னரை பார்த்தாரு. பார்த்துட்டு ஒரு மூணு பக்கம் ஒரு கடிதத்தை கொடுத்தாரு. கொடுத்துட்டு பாதுகாப்பு எல்லாம் வந்து உரிய பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பத்திரிகையாளர்களை எல்லாம் பார்த்து லேசா கையை அசைச்சிட்டு எங்க கேள்வி கேட்டுருவாங்களோ, பதில் தெரியாத கேள்வியா கேட்டுருவாங்களோங்கிற பதட்டத்துல கையை காமிச்சிட்டு எஸ்கேப் ஆனாரா?
இவ்வளவு எளிதானதா அரசியல்னு எனக்கு புரியல.
இன்றைக்காவது குறைந்தபட்சம் அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
போஸ்ட் ஆஃபீஸில் முன்னாடிலாம் வந்து ஒரு பதினஞ்சு பைசாவுக்கு ஒரு கார்டு வச்சிருப்பாங்க. இன்லாண்ட் லெட்டர்னு ஒன்று உண்டு. அது எழுதுனா அஞ்சு நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு தான் அது ஊருக்கு வந்து சேரும். அது தாமதமாக வந்து சேருதுங்கிறதுக்காக தான் கொரியர் சர்வீஸ்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. பிரைவேட் வளர்ந்தது எங்கன்னா அப்புறம் வந்து திரும்ப கவர்மெண்ட்லேயும் ஸ்பீடு போஸ்ட்லாம் வந்துச்சு. இருந்தாலும் டெலிவரி வந்து இவங்க வேகமாக பண்ணிடுவாங்க, நைட்டு நாங்கள் வந்து வண்டியில போட்டு விட்டுருவோம், காலையில விடியும் போது உங்க வீட்டுக்கு வந்துடும் சொல்லி அவங்க வியாபாரத்தை பெருக்கிட்டாங்க. இந்த இன்லாண்ட் லெட்டர்ல தான் எனக்கு ஞாபகம் வருது vijay எழுதின கடிதத்தை பார்க்கும்போது. ஏன்னா இன்லாண்ட் லெட்டரை வந்து இந்த தலைமுறை டூ கே கிட்ஸுக்கெல்லாம் தெரியாது. குறிப்பா விஜயை ஃபாலோ பண்றவங்களுக்கு இன்லாண்ட் லெட்டரே தெரியாது. அவங்களுக்கு மறுபடியும் இன்லாண்ட் லெட்டரை அறிமுகப்படுத்தக்கூடிய கடித போக்குவரத்துங்கிறது ரொம்ப அரிதிலும் அரிதாகி விட்டது. எப்படி ஒருத்தன் களக்கூத்தாடி வாழ்க்கையை மீட்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் அது மாதிரி கடித போக்குவரத்துங்கிறது இப்போ குறைஞ்சிருச்சு. அதை மீட்டெடுக்கிற ஒரு முயற்சியை வந்து vijay செய்திருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், இந்த அரசு சம்பந்தப்பட்ட குற்றவாளியை பாதுகாக்கிறது, காவல்துறை நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது, அவனை பாதுகாக்கிறாங்கன்னா ஒரு மாபெரும் ஜனநாயக போராட்டம் என்பது அவசியம்.
நிச்சயமா. ஏன்னா இப்ப அப்படி ஒரு அப்படி ஒரு குற்றச்சாட்டு நீங்க அரசு மீது வைக்கப்படுது.
இல்ல பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம்
சார் அப்படின்ற நபர் யார் என்ற கேள்வியை இன்னைக்கு அதிமுக உட்பட பலரும் எழுப்புறாங்க. அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. விஜய்க்கும் அது தெரிஞ்சிருக்க நியாயம் இருக்குது.
இல்ல, அதுல என்னன்னா எல்லாமே யூகங்களின் அடிப்படையில பேசுறோம்
இல்ல இல்ல vijay அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குதுன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றத நான் பதிவு செய்யறேன். இங்க
அப்படின்னு நீங்க நம்புறிய, உங்க நம்பிக்கை அது. உங்க நம்பிக்கை வந்து நான் மூட நம்பிக்கைன்னு சொல்ல விரும்பல. நீங்க நம்புறிய விஜய்க்கு எல்லாமே தெரியும். நாலு நாள் கழிச்சு எவனோ தூங்கிட்டு இருக்கிற ஆளை வந்து உசுப்பி விட்டாங்க. காலையில எந்திரிச்சு நாலு நாளைக்கு முந்தின பேப்பரை வாங்கிட்டு வந்து படிச்சிருக்காப்புல இன்னைக்கு உட்கார்ந்துன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளவு வேகமாவா இருப்பாரு? இருக்கிற அரசியல் தலைவர்கள்லயே கொஞ்சம் வயது குறைந்தவர் இவர் தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அண்ணாமலைக்கு நாற்பது வயசு, இவருக்கு ஐம்பது வயசுன்னு வச்சுங்களேன். அரசியலுக்கு ஒரு புதியவர், இப்பதான் இளம் குருத்து. எவ்வளவு அப்டேட்டா இருக்காரு பத்தியலா? முப்பது வினாடிகளுக்கு ஒரு முறை செய்தி மாறிக்கிட்டு இருக்கு. அரை நாள் பரபரப்பு செய்தி வந்து அடுத்த காலையில பரபரப்பு செய்தியா இருக்கிறது, மத்தியானம் மாறிடுது. ஒருத்தர் சாட்டையில அடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் வந்து ஆனா இவன் குடும்ப பிரச்சனையில அந்த சாட்டையே மறைஞ்சிருச்சு. அன்புமணி ராமதாசுக்கு ராமதாசுக்கு வந்த சண்டையில அடுத்த அரை நாள்ல செய்தி மாறிடுச்சு. சாட்டையை பத்தி பேச ஆள் இல்லை.
அஞ்சு நாள்ல இவ்வளவு நடந்திருக்கு.
இவ்வளவு நடந்திருக்கு. அப்ப என்ன காரணத்துக்காக விஜய்க்கு வந்து இவ்வளவு தாமதமாக தகவல் தெரிவிக்குது? அப்ப என்ன காரணம்? ஒருவேளை இவங்க எல்லாம் விரும்புறபடியே vijay முதலமைச்சர் ஆயிட்டா கூட பதவியேற்பு விழாவுக்கு இதே மாதிரி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு தான் போவாராங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. நீங்க முதலமைச்சராகவே ஆக்கிட்டாலும் அவர் இவ்வளவு அவசரப்பட்டு கிளம்பி போக மாட்டாருன்னு எனக்கு தோணுது.
சரி, இவ்வளவு தாமதமாக நீங்க சொன்னது மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு. அதுலேயும் கூட அவருடைய கடிதத்தை நீங்க படிச்சிருப்பீங்க. ஆளுநருக்கு என்ன கொடுக்கப்பட்டதுன்னு தொடர்பாக தவெக தரப்புல வந்து ஒரு கடிதம் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல அவங்க சொல்லியிருக்குது, தமிழ்நாடுனுடைய சட்டம் ஒழுங்கு, இரண்டாவது பெண்களுடைய பாதுகாப்பு, இதெல்லாமே பொதுவாக இருக்கு. மூன்றாவது, இங்கு மழை புயல் நிவாரணத்திற்காக தமிழக அரசு கோரிய அந்த நிதியை ஒன்றிய அரசு விடுவிக்கணும் அப்படின்றதுதான். அப்போ இந்த முதல் ரெண்டு கோரிக்கை தான் ரொம்ப முக்கியமானது. அது வந்து இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விஷயத்தை சுட்டிக்காட்ட அவர் பேசியிருக்கிறார். பட் அது ஒரு குறிப்பான கோரிக்கையாக இல்லைல்ல. நான் ஏற்கனவே சொன்னேன், மற்றவர்கள் குறிப்பான கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஒரே ஒரு குற்றவாளி கிடையாது, இன்னொருத்தர் இருக்காரு, அதை மறைக்கிறீர்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த மாதிரியான ஒரு குறிப்பாக இல்லாமல் பொத்தாம் பொதுவாக இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவருக்கு தகவல் தாமதமா கிடைச்சதுனால இன்னொரு ஆள் இருக்காருங்கிற விவரத்தை தெரியறதுக்கு இன்னொரு நாலஞ்சு நாள் தேவைப்படும்ல. ஒரு ஆளுக்கான தகவல் நாலு நாள்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு நாலஞ்சு நாள் வெயிட் பண்ணாதானே அடுத்த தகவல் தெரியும். நீங்க வந்து அவசரப்படுறீங்க. நீங்க இவ்வளவு அவசரம் உங்களுக்கு கூடாது. நீங்க முல்லாவுடைய நகைச்சுவை கதை ஒண்ணு இருக்கு, அது மாதிரிதான் இவர் நடந்துக்கிற முறையும் இருக்கு. முல்லா வந்து ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போறாரு. முதல் சப்பாத்தி சாப்பிட்றாரு, ரெண்டாவது சப்பாத்தி சாப்பிட்றாரு, மூணாவது சப்பாத்தி சாப்பிட்றாரு, பசி தீரல. நாலாவது சப்பாத்தி சாப்பிட்றாரு, பசி தீரல. அஞ்சாவது சப்பாத்தி சாப்பிடும்போது பசி தீர்ந்துருச்சு. அடுத்த முறை அதே ஹோட்டலுக்கு முல்லா போய் எடுத்த எடுப்புலேயே அந்த அஞ்சாவது சப்பாத்தியை கொண்டு வானாரு. முதல்ல நாலு சப்பாத்தி சாப்பிட்டதுனாலதான் அஞ்சாவது சப்பாத்தியில பசி தீர்ந்துச்சுங்கிறத மறந்துட்டு எடுத்தவொடனே அஞ்சாவது சப்பாத்தி, அதைத்தான் தாவேக்காரங்க கேட்கறாங்க, எடுத்தவொடனே உங்க கால முதலமைச்சர் ஆக்கிடு, நாங்க கீழே இருந்து வர முடியாது, உள்ளாட்சி மன்றத்துல இருந்தாலும் நாங்க அரசியல்ல தொடங்க முடியாது. அப்ப அவர் நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு பட்டிருக்கு. திமுக அரசு மக்களால், எந்த அரசாங்கமா இருந்தாலும் மக்கள் தேர்வு செய்யறான். இந்த அரசு தவறு செய்துனா அதற்கு எஜமானர்களாக இருக்கிறவங்க யாரு? மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் மன்றத்துல போய் நான் என்ன சொல்றேன், ஒன்றிய அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அந்த இதை சொன்னீங்க இல்லையா, நிதி வந்து தரமாட்டேங்கிறாங்கன்னு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மத்திய அரசு அலுவலகங்களையும் தமிழக வெற்றி கழகம் முற்றுகையிடும் போராட்டம் அப்படின்னு நீங்க அறிவிங்க.
அப்போ இந்த சாட்டையில் அடித்து கொண்ட நபருக்கும் vijay அவர்கள் ஆளுநரை சந்தித்திருக்கிறார், இவருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை, இவங்க இருவருமே மக்களை நம்பல அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
அதுல என்ன சந்தேகம்? அவர் தான் சொல்றாரு, நான் வந்து எதையுமே எனக்கு மேல நம்பிக்கை இல்லை, நான் வந்து செருப்பு போட மாட்டேன், அப்புறம் வந்து நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போறேன். இதெல்லாம் யார் பண்றது? நான் என்ன கேட்கிறேன், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டவனுக்கும் அரசியல்வாதிக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்கிறேன். நான் இனிமேல் சரக்கு அடிக்க மாட்டேன், கொஞ்ச நாளைக்கு நான் சைவம் தான் சாப்பிட போறேன் அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்றேன். நான் சனிக்கிழமை வந்து சாப்பிட மாட்டேன், அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றான்.
அதுவும் அரசியல் எப்படி ஒன்னாகும்? இன்னும் சொல்ல போனா பக்தியை கொச்சப்படுத்துறதுல அது. பக்தி என்பது தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கும் கடவுளுக்குமான ஒரு தனி மனித நம்பிக்கை. அதை பொது வெளியில சொல்லக்கூடாதுமாங்க. நீங்க நிறைய பேர் கேட்டு பாருங்க, தீவிரமான பக்தியில வந்து விசுவாசமா இருக்கிறவங்க பல பேரை கேட்டு பாருங்க, பக்தர்களா இருக்கிறவங்க கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டதை வெளியே சொன்னா பலிக்காதுமாங்க.
ஆமா, அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு.
அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. கடவுள்கிட்ட நம்ம சொன்னது கடவுளுக்கு நமக்குமான அந்தரங்கமான விஷயம். அது லவ்வர்கிட்ட பேசுறது மாதிரி வேற யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அது கடவுளுக்கும் எனக்குமான அந்தரங்கத்துல மூணாவது நபருக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னே பல பேர் சொல்லுவாங்க. அப்படி சொன்னா பலிக்காதுங்கிறாங்க. அப்ப திமுக ஆட்சியை அகற்றணும்னு நீங்க சொல்றீங்களே, அப்ப அது பலிக்க கூடாதுன்னு நீங்களே நினைக்கிறீங்களா? நான் பக்தர்கள் சார்பா கேட்கிறேன், பலிக்க கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவர் செருப்பு போடாதனால என்ன பிரச்சனை? இவரு தெருவுல இறங்கி நடந்தா செருப்பு போடலைங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கும். இவருக்கு அதுக்கான அவசியமே இல்லையே. ஆட்சி அதிகாரத்துல இல்லாத இல்லாமலேயே அதிகபட்சமாக சம்பாதித்தவர் அண்ணாமலைன்னு பாஜக காரங்க கூட இருக்கிறவங்க சொல்றாங்களே. எல்லா நிதி நிறுவன மோசடியா இருக்கட்டும், மணல் மாஃபியாவா இருக்கட்டும், எல்லார்ட்டையும் பணம் வாங்கியிருக்காருல்ல. அவர் வந்து அதிமுகவை போன நாடாளுமன்ற தேர்தலை கலட்டி விட்டதுக்கே என்ன காரணம்னா, அண்ணாவை பத்தி தப்பா பேசுனது, ஜெயலலிதா பத்தி பேசுனதெல்லாம் என்ன காரணம்னா, நேரடியா தேர்தல் செலவுக்கு நம்ம ஒரு பெரிய ஃபண்டு கொடுப்பாங்க, அதை ஆட்டையை போடலாங்கிறதுக்காக தான் அவர் கூட்டணி வேணாம்னு நினைச்சாருங்கிறாங்க. அவர் பெரிய அளவுல சம்பாரிச்சிட்டாரு, அவர் மாநில தலைவர் பதவியே அடுத்து நீடிக்காது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு. இதை மறைக்கிறதுக்கு தான் அவர் சவுக்கால் அடிக்கிறாரு, செருப்பு போட மாட்டேங்கிறாரு, பக்தியா வந்து கனெக்ட் பண்ணி பாக்குறாரு அப்படின்னு. அதனால vijay அவர்களுடைய அரசியல்ல பாஜக தான் பின்னணியில் இருந்து இயக்குகிறதா என்கிற சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்துக்கு அந்த கோரிக்கைக்காக போகிற இடத்தில் கூட ஒரு வார்த்தையை ஒன்றிய அரசு வந்து நிதியை விடுவிக்கணும் என்று வந்து கோர்த்தது இருக்குல்ல, பின் இணைப்பு இருக்குல்ல, அதுல என்ன சந்தேகம்?
இப்போ அது ஒரு பின்னிணைப்பு நீங்க நினைக்கிறீங்க.
இது நீங்கள் நீங்க சென்ற நோக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல, இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ரெண்டுக்கு சம்பந்தமே இல்லையே.
இப்போ அதற்கு அதற்கு போறதா இருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடி போயிருக்கணும், இல்லைன்னா குறைந்தபட்சம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போயிருக்கணும்.
ஆமா, அது தனி பிரச்சனை. தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு தரப்பட வேண்டிய நிதி ஆதாரங்களை வந்து ஒன்றிய அரசு தர மறுக்கிறது என்பது ஒரு தனி சப்ஜெக்ட். தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, பாலியல் ரீதியாக பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்கிறது தனி பிரச்சனை. இந்த பிரச்சனையோட அந்த பிரச்சனையை கலக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இங்கதான் நுட்பமான வேலை செய்யறாங்க. இதற்குள்ள இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கண்டுபிடிச்சிடக்கூடாது நம்மளை, பின்னாடி சங்கித்தனம் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிடக்கூடாது. இதுதான் அடிப்படை. அதுக்குதான் எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, திமுக அரசை திட்டுறதுக்கு முன்னாடி மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு போற போக்கில் ஒன்று சொல்றது, மேம்போக்கா ஒன்று சொல்றது. ஆனா அது எத்தனை பர்சன்டேஜ் சொல்லுவாங்க, இது எத்தனை பர்சன்டேஜ் சொல்லுவாங்கன்னா, அது இருபது சதவீதம் அதை சொல்லுவாங்கன்னா எண்பது சதவீதம் திமுக அடிப்பாங்க.
இதுதான் இந்த தமிழ்நாட்டில் வந்து பாஜக செல்லுபடி ஆகாது என்பதற்காக இந்த மண்டை மேல இருக்க கொண்டையை மறைக்கிறதுக்கான ஏற்பாடு.
சரி, இப்போ நான் விஜயனுடைய அவர் கட்சி தொடங்கியது, முதல்ல கொடி அறிவிச்சது, அதுக்கு பிறகு மாநாடு நடத்தியது, இது எல்லாத்துல இருந்தும் பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றிய விஷயம், இதுவரைக்கும் வந்து அவர் வந்து தன்னுடைய அலுவலகத்துல அந்த அரசியலை செய்து கொண்டிருந்தார். முதல் முறையாக இன்னைக்கு வந்து அலுவலகத்தை விட்டு வெளியே வந்திருக்கிறாரு, ஆளுநர் மாளிகைக்கு வந்திருக்கிறாரு. இது வந்து அடுத்த கட்ட நகர்வாக பார்க்கலாமா? அதற்கு பிறகு அவர் மக்களை சந்திப்பார், அதற்கு பிறகு அவர் பத்திரிகையாளர்களை சந்திப்பார். இது மாதிரியாக ஒரு பரிணாம வளர்ச்சியாக நம்ம
இங்க அவர் காரு வந்து கொஞ்சம் தூரம் நகர்ந்து போறதெல்லாம் அவர் அரசியல் நகர்வான எப்படிங்க பார்க்க முடியும்? ஆளுநர் மாளிகைக்கும் அவர் பனையூருக்கும் ஆளுநர் மாளிகைக்குமான தூரத்தையெல்லாம் நகர்வுனா சேராட்டோ ஓட்டுறவன் ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கான். இதெல்லாம் நகர்வுல எப்படி நான் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. அரசியல் நகர்வுங்கிறது மக்களை நோக்கி நகர்ந்தாத்தே அரசியல் நகர்வு. இது எப்படி சேரும்? இவர் வந்து ஆளுநர் மாளிகைக்கு போறதுன்னா அவர் ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் பார்ட்டிக்கு போயிட்டு வர்ற மாதிரி தானே. இப்போ கோவாவுக்கு போனார்ல, எவ்வளவு தூரம் அது? கீர்த்தி சுரேஷ் கல்யாணம்னு உடனே ஒரு அன்பான தோழிக்கு வந்து அவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்குறாருல, அதை நான் கொடுக்கணும். சினிமா துறை சார்ந்தவர்களுக்கு, சக கலைஞர்கள் பணியாற்றியவங்களுக்காக அவர் போறாருல, மக்களுக்கு நீங்க போறீங்களா? அதான் நான் என்ன கேட்கிறேன், டங்ஸ்டன் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான்ல மதுரை மதுரை பக்கத்துல அரிட்டாப்பட்டிக்காரன் அந்த பக்கத்து மேலூர் பகுதியில, ஏன் களத்தில போய் வந்து விஜய் வந்து நான் வந்து அனுமதிக்க மாட்டேன், இதை மத்திய அரசு கொண்டு வருகிற அந்த திட்டத்தை நான் ஏற்க மாட்டேன், ஏன் போய் அங்கேயோ உட்காரல போராட்டத்துல? அப்போ உங்களுக்கு மக்களை பார்த்து பயமா, மத்திய அரசாங்கத்தை பார்த்து பயமா, உங்க மேல எதுவுமே நிழல் படக்கூடாது, தூசி படக்கூடாது, வெயில் படக்கூடாதுங்கிற பிரச்சனையா?
இல்ல, இந்த நம்ம இந்த கேள்வி எழுப்பும் போது அவங்க தரப்புல இருந்து முன்வைக்கக்கூடிய விஷயம் இதுவாக இருக்கு. இப்போ விஜய் போன்ற ஒரு ஸ்டார் வந்து பொது இடத்துக்கு வருவது அப்படின்றது ஒரு அது ஒரு மிகப்பெரிய தேவையற்ற சங்கடத்தை சாதாரண மக்களுக்கு ஏற்படுத்தும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கூட ஏற்படுத்தும். அதன் காரணமாகத்தான் நாங்க பனையூர் அலுவலகத்திற்கு வர வச்சு நிவாரண நிதி கொடுத்தோம். அதன் காரணமாகத்தான் நாங்க வந்து பொது இடத்துக்கு வராம போராட்டம் நடத்தாம எங்களுடைய விஷயங்களை அறிக்கைகளாக வெளியிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
நீங்க இது எப்படி இருக்கு, இது எப்படி பாக்குறதுன்னா, அந்த காலத்துல வயசான ஆளுகள்லாம் பழைய ஆளுங்க இருக்காங்கல்ல, நம்ம அம்மாக்கள் காலத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கும் போது பெண் பிள்ளைகளை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா படிப்பு விட்டு நிப்பாட்டிக்குவாங்க.
இதை எப்படி பார்க்க ம்
ஏன் எட்டாம் வகுப்புல நிறுத்துறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்பதான் வந்து பெண்கள் வயசுக்கு வர்ற பருவம், அதனால பழைய அம்மாக்கள் பூரா பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டா எட்டாவது படிச்சிருக்கேன் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லுவாங்க.
பருவமடையக்கூடிய காலம்.
வயசுக்கு வந்த முன்னாடி வெளியே அனுப்பக்கூடாது, பாதுகாப்பு இல்லை. அதே இடத்துக்கு விஜய் இருக்கா இருப்பாங்க. எம்ஜிஆரை விட உங்களுக்கு கூட்டம் வந்துருமா? நான் கேட்கிறேன், எம்ஜிஆரை விட நீங்க பெரிய நடிகரா? எம்ஜிஆருக்கு இந்த மக்கள் வந்து செலுத்திய அன்புங்கிறது எவ்வளவு பெருசுங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தை வந்து மூன்றாக பிரிக்கணும், இரண்டு மாவட்டங்களை கூடுதலாக பிரிக்கணும் அப்படின்ட்டு சிவகங்கை மாவட்டம் விருதுநகர் மாவட்டமா அதை பிரிக்கிறாங்க.
எம்ஜிஆர் வந்து அந்த மாவட்ட தலைநகரத்தை பிரிப்பதற்காக சிவகங்கைக்கு வர்றாரு, ஒவ்வொரு இதுக்காக வர்றாரு அப்படின்ட்டு என்னுடைய குழந்தை பருவம் அது. எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக காலையில இருந்து நைட்டு வரைக்கும் மக்கள் நின்றுட்டு இருந்தாங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த கூட்டத்தில் நானும் நின்றுருக்கேன். அதை விட பெரிய கூட்டமா? சரி, கூட்டம் வரும், டிஸ்டர்ப் ஆகும்னா நீங்க ஏன் அரசியலுக்கு வரீங்க? நீங்க அழகா பனையூர் பங்களால இருக்கலாம், எத்தனையோ கல்யாணம் பண்றவங்க காதல் படமா நடிச்சு கல்யாணம் பண்றவமா கட்டி வச்சிருக்கீங்க, சந்தோஷமா இருங்க தான் நாங்களும் சொல்றோம்.
ஆக்சுவலா அந்த கூட்டத்தை நம்பிதானே இவர் அரசியலே வந்திருக்காரு.
தாங்க சினிமா நடிகன் தன் மீது வந்து எந்த விதமான வந்து யாரும் கை கொடுக்க கூடாது, நம்ம கூட வந்து பக்கத்துல நெரிசலா வந்துடும் நம்ம போனோம்னா அப்படின்னா, நீ வெளிநாட்டுல கிரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆகுங்க நான் சொல்றேன். இந்த ஏஆர் ரகுமான் இருக்கிறாரு, அவர் வாட்டுக்கு போய் வெளிநாட்டுல போய் மியூசிக் பண்ணுவாரு, போய் லண்டன்ல போயிருப்பாரு. அந்த மாதிரி நீங்க போய் தனிமையை அனுபவிச்சுக்கோங்கிறேன் நான். நீங்க ஒரு ஒரு உங்களுக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கி கொண்டு வெளிநாட்டுல வந்து நீங்க கிரீன் கார்டு வாங்கிட்டு நிம்மதியா நீங்க அரட்டை அவசர போட்டு சுத்துங்க, அமெரிக்கால போய் சுத்துங்க, உங்களை யார் கேட்க போறா? இந்த இங்க இருந்து இந்த ஊர்ல இருந்து போன ரெண்டு பேர் தானே உங்களை பார்ப்பேன், அங்க தொல்லை இருக்காதுல்ல உங்களுக்கு. அதைத்தான் நானும் விரும்புறேன். vijay அவர்கள் வந்து கஷ்டப்பட வேணாம், ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல வந்து அரசியல் வந்து சீரழிய வேணாம், கூட்டம் வரும், நெரிசல் வரும், போக்குவரத்து நெரிசல் வரும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், நீ வந்தீங்கன்னா கூட்டம் வரும். இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ஒரு வழி, எப்படி உங்க மனைவி போய் லண்டன்ல செட்டில் ஆயிட்டாங்களோ அப்ப நீங்களும் போய் உங்க மனைவியோட செட்டில் ஆங்க. பிடிக்கலன்னா வேற யாரோட கூட நீங்க செட்டில் ஆக்கிங்க, உங்க விருப்பம், தனி மனித விருப்பம், நான் தலையிட விரும்பல உங்க பர்சனல் லைஃபுக்குள்ள. மக்கள் கூட்டத்தை பார்த்து ஒருத்தனுக்கு வந்து ஒரு ஒவ்வாமை இருக்கிறது, அலர்ஜி இருக்கிறதுனா பொது வாழ்க்கைக்கு என்ன காரணத்துக்காக நீங்க வரையா சொல்லுங்க முதல்ல. இப்ப நீங்க வராதீங்கிறேன் நான். அதனால இந்த அரசியல்லாம் எடுபடவே எடுபடாது. நீங்க வந்து ஆளுநர் மாளிகைக்கு வருவிய, புத்தக வெளியீட்டுலாவுக்கு வருவிய, அப்பப்போ வந்து சீன் போட்டு போவிய. vijay அரசியலுக்கு அன்பிட்டுங்கிறது இதெல்லாம் ஒரு உதாரணம்.
ஆளுநர் பதவி தேவையில்லை அப்படின்னு ஒரு முடிவை தவெக எடுக்குது, திமுக எடுக்குது, அதிமுக எடுக்குதுன்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாநில அதிகாரத்தில் ஒன்றியம் தலையிடுவதற்கான ஒரு ஏஜென்ட்டாக ஆளுநரை ஒன்றியம் பயன்படுத்துது. இதுதான் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய விஷயம். அதற்காகத்தான் ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படின்னு தவெக தலைவரும் சொல்லியிருக்கிறாரு, தவெக கட்சியும் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு மாநிலத்தில் செயல்படக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக முதலமைச்சரை முதலமைச்சர் பொறுப்பேற்கக்கூடிய வகையில ஒரு மசோதா அதை நிறைவேற்றி அனுப்பப்பட்டது. இன்ன வரைக்கும் வந்து அதற்கு ஒப்புதல் வழங்கப்படாமல் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு பல்கலைக்கழகத்துல நடைபெற்ற நிகழ்வு, அந்த பல்கலைக்கழகத்துல நிர்வாக ரீதியாக பல சிக்கல்கள் இருப்பதாகவும் குற்றச்சாட்டை தமிழ்நாடு அரசு வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பல்கலைக்கழகத்துல நடந்த நிகழ்வு தொடர்பாக சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படணும், பெண்கள் பாதுகாக்கப்படணும்னு அதே ஆளுநரிடம் போய் ஒரு மனுவை கொடுக்கிறாரு vijay அப்படின்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் முன்னர் சொன்ன விஷயத்துக்கும் பின்னர் சொன்ன விஷயம்.
அந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பாலியல் அத்துமீறல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மறைமுகமாக ஆளுநரும் ஒரு காரணம். ஏன்னா அந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரே கிடையாதுங்க. ஒரு ஸ்கூல் நடத்துறிய ஹெட்மாஸ்டர் கிடையாதுன்னா வாத்தியார் டயத்துக்கு வேலைக்கு வருவாரா? சில பேர் வரலாம், பெரும்பாலும் வரமாட்டாங்க டயத்துக்கு. ஒரு நிர்வாகம்னு ஒண்ணு, ஒரு தலைமை பொறுப்புல ஒருத்தர் இருந்தாதான் அந்த நிர்வாகம் வந்து சரியா இயங்கும். துணைவேந்தர் நியமிக்கப்படலை. தமிழ்நாட்டுல வந்து கோவை பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் கிடையாது.
ஒரு அஞ்சு பல்கலைக்கழகத்துக்கு, அந்த பிஎட் காலேஜ் கல்வியியல் சார்ந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் கிடையாது, மதுரையில கிடையாதுன்னு ஒரு ஐந்து பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தருடைய பொறுப்பு நிறைவேற்றப்படலை. அதற்கான ஆளை நியமிக்காததுதான் இந்த மிகப்பெரிய இந்த சிக்கலுக்கு காரணம். பல பேர் கேட்கறான்ல, சிசிடி பாதி வேலை செய்யலைங்கிறாங்க, இது எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்னு கேட்கறான்ல.
இதெல்லாம் நிர்வாக ரீதியான பிரச்சனைகள். யா,
அது யாரு யாரு பொறுப்பு, யார்கிட்ட போய் கேட்பாங்க? இப்ப நீங்க ஒரு குடும்பத்துல பிரச்சனைனா குடும்ப தலைவன்ட்ட போய் கேட்கணும், ஊர்ல பிரச்சனைனா பஞ்சாயத்து தலைவன்ட்ட கேட்கணும். பல்கலைக்கழகத்துக்கு ஒரு பிரச்சனைனா துணைவேந்தர் தாங்க பொறுப்பு. கல்லூரி நடத்தினா அதுக்கு பிரின்சிபால் தான் பொறுப்பு, முதல்வர்கிட்ட தான், கல்லூரி முதல்வர்கிட்ட தான் போய் கேட்க முடியும். இப்ப நம்ம கேட்கிறோம்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டு பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு தந்தாருன்னு ஏன் அவர்கிட்ட போய் கேட்கறிய? அவரா வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு வந்து செக்யூரிட்டியா வேலை செஞ்சாரு. அந்த அந்த மாநில பொறுப்புல அவர் இருக்கிறாரு, காவல்துறை அவர் கையில இருக்குன்னு நம்ம கேட்கிறோம். அப்ப துணைவேந்தரை வந்து நியமிக்காத குற்றத்தை செய்தது யாரு? அந்த குற்றவாளிகிட்டே போய் நம்ம மனு கொடுக்குறோமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப நான் என்ன சொல்றேன், ஆளுநர் மாளிகை முற்றுகையிடுங்க. ஆளுநர் மாளிகை வந்து முற்றுகையிடப்படணும். துணைவேந்தர்களை நியமிக்காமல் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான சூழலுக்கு வித்திட்டதற்கு காரணமாக இருந்த ஆளுநரே பதவி விலகு என்று நீ ஆளுநரை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை வந்து vijay நடத்தினார்னா நான் ஜனநாயகவாதி அவரை ஏற்றுக்கொள்வேன். டங்ஸ்டன் போராட்டத்துக்கு வந்தாருன்னா நான் ஏற்றுக்கொள்வேன். கள அரசியலுக்கு நீங்க வந்தீங்கன்னா பரவாயில்ல, பனையூருக்கு வாங்க, நான் கொஞ்சம் ஏதாவது தர்றேன், இனாம் தர்றேன்னு நீங்க சொல்றீங்க இல்ல, இந்த தெனாவட்டு திமிருக்கு மக்கள் உங்களுக்கு பாடம் கற்பிப்பான். ஒரு நாள் நீங்க அரசியல்ல வெல்லவே முடியாது. விஜயகாந்த் கள அரசியலுக்கு வந்தாருங்க, அவருக்கு கருத்தியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா கள அரசியலுக்கு அவருக்கு வேட்டியை மடிச்சு கட்டி வேலை வேலை கீழே வந்து இறங்கி நிப்பாரு, மக்களோட மக்களா நிப்பாரு. எம்ஜிஆர் வருவாரு. கள அரசியலுக்கு வராத vijay ஒரு நாளும் தேற முடியாது. vijay ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிறார், திரிசங்கு சொர்க்கத்துல இருக்கிறாரு. விஜயை நம்பி லட்சக்கணக்கான இளைஞர்கள் வீணா போக போறாங்கிற அந்த வருத்தம் தான் எனக்கு. எனக்கு vijay மேல வருத்தம் கிடையாது. vijay வந்து ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்காரு, அவருக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அவரை நம்பி தன்னுடைய இளமையை, தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை வீணாக்க போற ஒரு கூட்டம் இருக்காங்க. அவங்கள வந்து ஏற்கனவே பல பேர் நாசமா போயிட்டாங்க. அந்த மாதிரி பல கட்சிகள்ல போய் மீண்டும் வந்து நாசமா போறதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இது. இளைஞர்களை தவறாக வழிநடத்துவதற்கான வாய்ப்பாக மாறிவிடும். இந்த அரசியல் ஒரு நாளும் வெல்லாது. மக்களை நோக்கி வராமல் ஒரு அரசியல் வெல்லவே வாய்ப்பில்லை.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.